சோழ நாட்டின் காவலன் பகுதி 3: அறத்தின் வெற்றி. அத்தியாயம் 17: புயலுக்கு முன்.
ஒரு பெரும் புயல் கரைக்கு வரும் முன் கடல் அமைதியாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அதன் ஆழத்தில் பேரலைகள் உருவாகிக் கொண்டிருக்கும். நாகப்பட்டினம் துறைமுகம் அந்த முழு நிலவு இரவின் வருகைக்காக அமைதியாக தன் அன்றாட பணிகளில் மூழ்கியிருந்தது. ஆனால் அந்த அமைதிக்குப் பின்னால் ஒரு பெரும் சூழ்ச்சியும் அதை தடுக்க ஒரு பெரும் படையே புயலாக வந்து கொண்டிருப்பதை அந்த நகரம் அறிந்திருக்கவில்லை. இளவரசர் இராசேந்திரரின் குதிரைப்படை ஒரு பெரும் நாகம் நிலத்தில் ஊர்ந்து செல்வது போல இரவையும் பகலையும் ஒன்றாக்கி பயணித்தது. நூற்றுக்கணக்கான குதிரைகளின் குழம்பொலி சோழ நாட்டின் கிழக்கு கடற்கரைச் சாலையை அதிரச் செய்தது. இளவரசரின் ஆணைப்படி வழியில் இருந்த ஒவ்வொரு சோழர் படை தளத்திலும் களைத்த குதிரைகளை மாற்றி புதிய வலிமையான குதிரைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் தங்கள் பயணத்தின் வேகத்தை குறைக்கவே இல்லை. Veerabahu இப்போது அந்த படையின் வழிகாட்டியாக இளவரசரின் அருகே தன் குதிரையை செலுத்திக் கொண்டிருந்தான். சில நாட்களுக்கு முன்பு இதே தெருக்களில் ஒரு தேடப்படும் குற்றவாளியாக நிழலுக்கு பயந்து ஓடியவன் இன்று அதே நாட்டின் இளவரசரின் அருகே ஒரு மாவீரனுக்குரிய மரியாதையுடன் பயணிப்பது அவனுக்கே ஒரு கனவைப் போல இருந்தது. அவன் இளநாகனையும் மற்ற கானக மைந்தர்களையும் கருவீரனிடம் பத்திரமாக திரும்பிச் செல்லுமாறு அனுப்பி வைத்தான். பயணத்தின் போது இளவரசர் வீரபாகுவிடம் பல கேள்விகளை கேட்டார். அமைச்சர் விக்ரமகேசரியின் ஒவ்வொரு அசைவையும், படைத்தலைவர் பிரம்மராயரின் முகபாவத்தையும், சத்திரத்தில் நடந்த சண்டையின் நுணுக்கங்களையும், அவன் தப்பித்த விதத்தையும் விரிவாக கேட்டறிந்தார். வீரபாகுவின் கூர்மையான அவதானிக்கும் திறனும் தர்க்க ரீதியான சிந்தனையும் இளவரசரை மிகவும் கவர்ந்தன. இவன் ஒரு சாதாரண வீரன் அல்ல, ஒரு சிறந்த ஒற்றனுக்கும் தளபதிக்கும் உரிய தகுதிகள் இவனிடம் இருக்கின்றன என்பதை அவர் உணர்ந்து கொண்டார்.